மற்ற செத்து போறவங்கெல்லாம் நல்ல கதி காணாதவங்க. இந்த நல்ல கதியை கண்டவர் இவர் தான். அதுக்கு என்ன பண்ணார் சுவாமி சிவானந்த பரமஹம்சர்? இந்த உலகம் பூரா எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, பிறப்பு உண்டானால் இறப்பு உண்டென்று எண்ணி இருக்கிறோம். அது தவறு. இறக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் வழி உண்டோ இல்லையோ என்று சிந்திக்காத காரணத்தினாலே தான் நாம் இறந்து கொண்டிருக்கிறோம் சாமி சொன்னார். நாம வந்து ஏன் ஏன்னா நமக்கு எல்லா அறிவும் இருக்கு, அது அகில உலகத்தையும் ஆள்ற அறிவு இருக்கு, அகில அண்டத்தையும் ஆள்ற அறிவு இருக்கு, இங்கிருந்து ராக்கெட்டை விட்டு சந்திர மண்டலத்துக்கு போகிற அறிவு இருக்கு, இவ்வளவும் மனுஷனுக்கு இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்னார், அந்த மாதிரி பல ஜீவிகள்லாம் வந்து ப குறைவான அறிவை பெற்றிருக்கு. ஆனா இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் ஆறு அறிவு இருக்கிறதா நாம எல்லாரும் சொல்லிக்கிறோம். ஆனா அந்த ஆறு அறிவு பிரகாரம் நாம நடக்கிறோமா அப்படிங்கிறதா இல்லை. அப்படி நடந்தவர் தான் அவர். இந்த ஆறு அறிவை பயன்படுத்தி நடந்தவர் தான் அவரு. மற்றவங்களாம் அந்த அறிவை நாம பயன்படுத்தலை. அப்படி பயன்படுத்தாத காரணத்தினால தான் நாம் இறந்து போகிறோம். அதுதான் சாமி சொன்னார், பிறப்பு உண்டானால் இறப்பு உண்டென்று எண்ணி இருக்கிறோம், அது தப்பு. இறக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் வழி இருக்குதா இல்லையான்னு சிந்திக்காத காரணத்தினாலதான் நாம இறந்து கொண்டிருக்கிறோம். சரி, அவரும் அப்படித்தானே போட்டாரு, இறந்தவர் மாதிரி தானே கொண்டு போய் வச்சுட்டீங்க. இப்ப இப்ப இருக்கிற மகான்கள் எல்லாருமே உங்களுக்கு சொல்லி கொடுத்த மகானி அப்படித்தானே கொண்டு போய் குழியில வச்சுட்டாங்க. அப்ப அது எப்படி இறக்காமல் இருக்கிறாரு இப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? அது எப்படி இறக்காமல் இருக்கிறாரு?
கொஞ்சம் வழி விட்டுடும், வழி விட்டு
எல்லாம் இறந்து தான் போட்டாங்க. அவரையும் கொண்டாந்து மற்றவங்களை போச்சாங்க, அவரை ஒரு குழியில வச்சு வச்சுட்டாங்க, அவரும் இறந்து தானே போயிட்டாரு அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? இது இயற்கை. இப்போ ஒரு விதை இருக்கு, இந்த மாங்கொட்டை மாமரம் இங்க இருக்கு.
உக்கார்
இந்த மாங்காவை பழத்தை சாப்பிட்டு அந்த கொட்டையை மண்ணில் போடுறோம்.
உட்காருங்க.
மண்ணில் போட்டா என்ன பண்ணுது? திரும்ப அது செடியா முளைக்குது இல்லையா? அப்ப அந்த மாங்காய் கொட்டைக்குள்ள என்ன இருந்துச்சு? அந்த மாங்காய் கொட்டையை போட்டா அது செடியா முளைச்சிச்சு, அப்புறம் பூ பூத்துச்சு, காய் காய்ச்சிச்சு, மரமாயி காய் காய்ச்சி திரும்பவும் அது நமக்கு கனியை கொடுக்குது. ஆனா மனுஷனை பொச்சோம், எத்தனையோ பேர் நம்ம சொந்த பந்தத்தை அப்பா அம்மா எல்லாரையும் பொச்சோம். அவங்க எழுந்தும் வரல, முளைச்சும் வரலையே. யாராவது முளைச்சிருக்கிறாங்களா? நமக்கு ஆறு அறிவு இருக்குதுன்னு சொல்றோம். இது அறிவு குறைவான ஒரு மாங்கொட்டை, அது மீண்டும் எழுந்து வருது. ஏன் மீண்டும் எழுந்து வந்து அது வந்து கனி கொடுக்குது, எல்லாருக்கும் உதவுது. ஆனா மனுஷனை புதைச்சா அவன் எழுந்துக்கலையே, அவன் முளைக்கலையே. அப்ப என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த மாங்காய் கொட்டையில ஒரு வண்டு அரிச்ச மா மா வண்டு வந்து சாப்பிட்டு அதை அரிசிச்சின்னு வச்சுக்கோ, தொலை போட்டுச்சுன்னா அந்த மாங்கொட்டை போட்டா முளைக்குதா?
அப்போ வண்டு தொலைக்காத எதுவும் சாப்பிடாத இருக்கிற மாங்காய் கொட்டை தான் முளைக்குது. அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்றோம்னா, நமக்குள்ள இருக்கிற ஜீவனை உயிரை வெளியே விட்டு நாசம் பண்ணிடுறோம். நாசம் பண்ணிடுறதுனால நாம முளைக்கல. நாசம் பண்ணிடுறதுனால நாம அந்த வண்டு அரிச்ச அந்த மாங்கொட்டை மாதிரி ஆயிட்டோம். ஆனா வண்டு அரிக்காத மாங்காய் கொட்டை அது முளைச்சி வருது, செடியாகுது, மரமாகுது, பூ பூக்குது, காய் காய்க்குது, பழம் பழுக்குது. அப்போ நாம ஏன் முளைக்கல அப்படின்னு சொன்னா நம்ம உயிரை நாம தொலைச்சிடணும். நமக்குள்ள இப்போ உயிர் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த உயிர் இருக்கிறதுனால தான் நான் பேசுறேன், நீங்க கேட்குறீங்க, வர்றீங்க, பார்க்குறீங்க, நடக்கிறீங்க, எல்லாம் செய்கிறோம். ஆனா உயிர் போன பிறகு கண்ணு இருக்குது பார்க்கல, காது இருக்குது கேட்கல, வாய் இருக்குது பேசல, அப்படியே இப்போ எப்படி போட்டு வச்சுமோ அப்படியே கிடக்குது இல்லையா? இது இப்படி இருக்கிற வரைக்கும் முத்த முனிய கந்தன் பழனி அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிற பேரை கூப்பிட்டு அழைக்கிறோம். அவன் இவன் அதுக்கு அது இன்னொன்று சொல்கிறான். ஒரு பக்கம் அல்லாவை கும்பிட்றவனுக்கு பேர் அவன் அக்பர்னு வச்சுக்கிறான், கிறிஸ்துவனை கும்பிட்ற பேர் என்ன அவன் ஒரு பேரை வச்சுக்கிறான், இவன் இந்துன்னு சொல்கிறவன் இவன் ஒரு பேரை வச்சுக்கிறான். ஆனால் எல்லாரும் இந்த மூச்சு காற்று வெளியே போனால் என்ன ஒரே பேர் அவனுக்கு போனோம். இந்த பணத்தை எப்போ எடுக்க போகிறேன்னு தான் கேட்குறான். என்ன காரணம்? அது போட்டால் முளைக்குது, இவன் ஏன் புதைச்சா முளைக்கல அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே இருக்கிற இந்த உயிரை நமக்குள்ளே நிலை நிறுத்திட்டா மரணம் இல்லை. அது எங்கன்னா இந்த தலை, இந்த கடவுள் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. யாராவது எல்லாம் சொல்கிறான் நான் கடவுளை பார்க்க போகிறேன், கடவுளை பார்க்க போகிறேன்னு கோயிலுக்கு போகிறோம். கடவுள் அப்படிங்கிறது என்னன்னே தெரியாத நாம கோயிலை சுற்றிட்டு இருக்கிறோம். கடவுள் அப்படின்னா என்னன்னா கடம் பிளஸ் உள். கடம்னா சிரசு, தலை. கடம்னா சிரசு, தலை. உள் என்றால் உள்ளே. இந்த சிரசுக்குள்ளே ஒரு பொருள் இருக்கிறது, அதற்கு பெயர்தான் கடவுள். வேற எங்கேயும் இல்லை. அது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளவும் அந்த கடவுள் இருக்கிறார். அந்த கட சிரசுக்குள்ளே இருக்கிற பொருளுக்கு பெயர் தான் கடவுள். கடத்துக்குள்ளே இது கடம், கடம்னா சிரசு, தலை. இந்த தலைக்குள்ளே ஒரு பொருள் இருக்குது. அந்த ஒரு பொருள் தான் உயிர். அந்த பொருள் தான் நம்ம இயக்குது. அந்த பொருள் தான் நம்மளை பாட வைக்குது, ஆட வைக்குது, பேச வைக்குது, கா என்னென்ன சம்பாதிக்க வைக்குது, எப்படி எப்படியோ வாழ சொல்லுது. எல்லாம் சொல்றது எப்பன்னா இந்த உயிர்ன்ற ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தான். பெரிய விஞ்ஞானியா இருப்பான், எவ்வளோ ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருப்பான், செத்தா அவன் மூளை வேலை செய்யலை. எவ்வளோ பெரிய செத்துட்ட பிறகு அதுக்கு வேலை இல்லாத போயிடுது. அப்போ இவ்வளவுத்தையும் செஞ்சது எதிரான்னு சொன்னா நமக்குள்ள இருக்கிற உயிர் தான். இந்த உயிரை ஒரு கால்னா கூட நாம மதிக்கிறது இல்லை. நாம் ஆடுறதுக்கு, நாம் பாடுறதுக்கு, நாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கு, நல்லா துணிமணி போட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாகிறது இந்த உயிர்.
இந்த உயிரை ஒரு ஒரு கால் காசு கூட நாம மதிக்க மாட்டேன்றோம். இந்த உயிரை தான் நாம பேணி பாதுகாக்கணும். இந்த உயிர் எவ்வளோ காரியத்தை நமக்காக செய்து நாம அதுக்காக என்ன செய்யறோம்? ஒண்ணுமே செய்யறதில்ல. அதை நினச்சி கூட பார்க்கறதில்ல. இப்போ உயிருன்னு ஒன்று இருக்குது அப்படின்றது கூட நினச்சி பார்க்கறதில்ல. அந்த உயிரை நினைச்சு அந்த உயிர் எதுவா இருக்குதுன்னா மூச்சு காத்தா இருக்குது. இப்போ மூச்சு காற்று இவ்வளோ வெளியும் போய்க்கின்னு வந்து நிற்குது. அப்போ போய் வந்துங்கிறது அப்படி கை வச்சு பார்த்து, ஆ இவர் உயிராக்கிறார், உயிராக்கிறாருன்னா அந்த மூச்சு போய் வந்துங்குதுன்னு அர்த்தம். இவர் உயிர் இல்லை போயிட்டாரு அப்படின்னாக்கா மூச்சு வரல, மூச்சே இல்லைப்பா அவருக்கு, அவர் செத்துட்டாருப்பா அப்படின்னு சொல்றேன் இல்லையா? அப்படி இந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு இந்த உலகம். இந்த மூச்சு இருக்கிற வரை தான் சொந்த பந்தம். இந்த மூச்சு இருக்கிற வரை தான் நாம சேர்த்த சொத்து பத்து. இந்த மூச்சுக்கிற வரைக்கும் தான் எல்லா சொந்தமும் எல்லா பந்தமும். நம்மளை ரொம்ப நேசிக்கிற பொண்ணாகட்டும் பையனாகட்டும் இல்லை பெத்தவங்களாகட்டும் யாராகட்டும் செத்த உடனே ஒரு ரெண்டு மணி நேரம் அழுவாங்க. அழுது முடிச்சிட்ட பிறகு பணத்தை எப்போ எடுக்கிற?